நம்ம வீடுகளில் பண வரவு அதிகமாகணும், வீடுகளில் அடிக்கடி சுபகாரியங்கள் மட்டுமே நடக்கணும், நெகட்டிவ் வைப்ரேஷனே இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வீடுகளில் எப்படி விளக்கேற்றணும்? கண்டிப்பாக நமக்கு குலதெய்வத்தோட அருள் வந்து நம்ம வீட்டில் இருந்தால் தான் இது எல்லாமே நடக்கும். அதுக்கு எந்த மாதிரி விளக்கேற்றணும்னா மண் விளக்கு வாங்கிக்கோங்க. 2 அகல் விளக்கு வாங்கிக்கிட்டாலும் சரி, 5 அகல் விளக்கு வச்சுக்கிட்டாலும் சரி, விளக்கேற்றுற இடத்துல கொஞ்சம் அரிசி மாவில் கோலம் போடுங்க. மாக்கோலம் போடுற இடத்துல மகாலட்சுமி வருவான்றது ஒரு ஐதீகம். இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்கோம்ல அகல் விளக்கு, புதுசாக வாங்கும்போது கொஞ்சம் தண்ணிக்குள்ளே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேல எடுத்து நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு விளக்கேற்றுற இடத்துல ஏதாவது கொஞ்சம் பூ வச்சுட்டு, எந்த பூவாக வேணாலும் இருக்கலாம், ரோஜா பூவாக இருக்கலாம், மல்லிப்பூவாக இருக்கலாம், அதை போட்டுட்டு 2 விளக்கு இல்லை 5 விளக்கு ஏற்றணும். ஏற்றுற விளக்கில் கொஞ்சம் பசு நெய் ஊற்றிக்கோங்க. மஞ்சள் கலரில் திரி போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டு உங்கள் வீட்டோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு விளக்கேற்றுங்க. இப்படி விளக்கேற்றுனதுனால நாளடைவில் உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனையே இருக்காது, வரவுகள் வந்து நிறைய வரும், செல்வ வளம் அதிகமாகும், குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும்.